ஓம் முருகாய நமக. அனைவருக்கும் வணக்கங்கள். நம்ம aanmeegam Info Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நவம்பர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது, எந்த வழியில நன்மைகள் எல்லாம் வந்து சேரப்போகுது, எதுல எல்லாம் கவனம் செலுத்தலும், எதுல எல்லாம் சிறிய சவால்கள் இருக்க போகுது, அதுக்கான தீர்வும் பரிகாரமும் என்ன, இது எல்லாத்தையுமே நிதானமாக ஆன்மீக உணர்வோட பேசிக்கலாம்னு இருக்கேன். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்துக்கே துவக்க மாதிரி இருக்குங்க. கடந்த சில மாதங்களாக உங்க மனசு ரொம்ப சோர்வாக இருந்திருக்கும். யோசனை எல்லாமே ரொம்ப தவறாக போயிருக்கும். ஏதோ உங்க பக்கம் நம்ம ஆற்றினாலும் சில விஷயங்கள் சரியாக போகவில்லை அப்படின்னு தோன்றி இருக்கும். ஆனா இப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே புள்ளி வைக்கக்கூடிய காலம்தான் இது. சுக்கிரன் உங்க ராசி அதிபதி, ராசியிலேயே இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பதாலே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, அழகு, தன்னம்பிக்கை, பேசும் வார்த்தையில ஒரு இனிமை, இவை எல்லாமே வந்து சேரப்போகுதுங்க. வெளிப்புற தோற்றத்திலும் சரி ஒரு ஒளி, பொலிவு இதெல்லாமே இருக்கும். உங்க முகத்துல சிரிப்பு குவியும். ஆனா அதே சமயம் சுக்கிரன் 8ஆம் வீட்டு அதிபதியும் ஆகுறாருங்க. அதனால சில மறைமுக பிரச்சனைகளும் உடல் நலத்துல சின்ன சின்ன கவனிப்புகளும் தேவைப்படும். கண், பல், முகத்துல கொஞ்சம் அசௌகரியங்கள் வந்து போகலாம். ஆனால் அவை பெரிய விஷயம் இல்லை. ஓய்வு எடுத்துக்கிட்டு சற்று குளிர்ந்த உணவு எடுத்துக்கோங்க. பால், தயிர் மற்றும் நெய் முதலியானவற்றை உதவும். உங்களோட வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சி வரப்போகுதுன்னு தான் சொல்லணும். கடந்த மாதங்கள்ல மன வருத்தம் இருந்திருந்தா அது மெல்ல மெல்ல மாறி ஒரு பாசிட்டிவ் நம்பிக்கையா மாறும். நீங்க ஒரே விஷயத்தை யோசிச்சு தள்ளி இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு தைரியம் வரும். இல்ல நான் இதை முடிச்சு காட்டுவேன் அப்படின்ற மன உறுதியாவது வரும். அதுவே இந்த மாதத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம்ங்க. சுக்கிரன் பலம் பெற்றிருப்பதாலே காதல், நட்பு, உறவு சம்பந்தமான விஷயங்களும் இனிமையாக அமையும். திருமணம் ஆகாத துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல நேரம். புதிய நட்பு உருவாகும் வாய்ப்புகள் உண்டு. சில சமயம் வேலை செய்யும் இடத்திலேயே ஒரு நல்ல நட்பு அல்லது எதிர்பாலின ஆதரவு கிடைக்கலாம். சிலருக்கு இது ஒரு உறவாகவும் மாறலாம். மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உருவாகும். பொருளாதார ரீதியாக சுக்கிரன் பலம் தரும். பண வரவுகள் உண்டு. கடன் தொல்லைகள் இருந்தால் அதில் ஓரளவுக்கு தளர்வு வரும். புதிய கடன் எடுக்க வேண்டியிருந்தாலும் அது உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். சில பேருக்கு சொத்து விற்பனை செய்யும் வாய்ப்புகள் இருக்கும். நீண்ட நாட்களாக விற்க முடியலையே அப்படின்னு சொல்லியிருந்த உங்களோட நிலம், வீடு, வாகனம் இந்த மாதிரி சொத்துகள் விற்று அதில் அதிக லாபம் கூட பார்ப்பீங்க. சிலர் வாங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த வீடு, நிலம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்போ எல்லாமே நிறைவேறுங்க. சூரியன் உங்க ராசியில இருப்பது சின்ன சின்ன சவால்களையும் சேர்த்து கொடுக்குது. சூரியன் லாபஸ்தானாதிபதி. ஆனால் ராசியில இருப்பதால் கொஞ்சம் அகம்பாவமும் கோபமும் வரும். அதே சமயம் சூரியனுக்கு நீச்ச பங்கம் கிடைச்சிருப்பது நல்லது. அதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல நல்லதொரு மாற்றம் என்பது வரும். நீங்க சில விஷயங்கள்ல தைரியமாக பேசுவீங்க. ஆனா வார்த்தையில கொஞ்சம் கவனம் தேவைங்க. அது போல துணைவனோ அல்லது துணைவியோட கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு சில நேரங்கள்ல வரும். ஆனா அதை நீங்க ரொம்ப பொறுமையாக அணுகினா உடனே சரியாய்விடும்.
செவ்வாய் 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. அதனால வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். பேசும் வார்த்தை உங்கள் எதிர்காலத்தை கூட முடிவு செய்யும் மாதம் இது. குடும்பத்துல சின்ன சின்ன புரியாமைகள் வரும். ஆனா அதற்கு பிறகு பெரிய மகிழ்ச்சிகளும் வரும். வீட்டு மக்களால ஆதரவு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில தம்பதியருக்கு சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல நிம்மதி பிறக்கும். பிரிந்து இருந்தவர்கள் கூட மீண்டும் சேரும் வாய்ப்புகள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்துக்கு இது மிகவும் சுபமான காலம். நீண்ட நாட்களாக பேசாம இருந்த வாழ்க்கை துணைவர் அல்லது நண்பர் மீண்டும் தொடர்பு கொள்வது கூட நடக்கலாம். தோஷம் இல்லாம பிரிஞ்சவங்க மீண்டும் சேர்ந்த மாதம்னு கூட சொல்லலாங்க. வேலை வாய்ப்பை பார்க்கறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான மாதம். குரு 10ஆம் பாவகத்துல இருப்பது வேலைக்கான நன்மை தரும். குரு 10ஆம் பாவகத்துல இருக்கிறதுனால வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை கிடைக்கும். வேலையில் டென்ஷனாக இருந்தவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வாய்ப்புகள் வரும். டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே அகழும். நஷ்டம் இருந்த தொழில் மீண்டும் லாப பாதைக்கு திரும்பும். சிலர் புதிய பிசினஸ் ஆரம்பிக்க முடிவு செய்யலாம். சிலர் பழைய கூட்டு தொழிலை விட்டு தனியாக துவங்கலாம். இந்த முடிவு எல்லாமே இந்த மாதம் நிச்சயமாக பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். சனி 6வது பாவகத்துல இருக்கிறாருங்க. வக்கர நிலையிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி நிவர்த்தி பெறுகிறார். இதுவே மிகப்பெரிய ஒரு நன்மையை தரும். நீண்ட நாட்களாக உங்களை எதிர்த்து நின்றவர்கள் அடங்கி விடுவார்கள். வேலை இடத்தில் மேல் அதிகாரிகளோட இருந்த மன அழுத்தம் குறையும். வழக்குகள் இருந்தால் அவை உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். சனி நிவர்த்தி ஆனதும் உங்களின் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். எதிரிகள் மௌனமாக போயிடுவாங்க. புதன் இந்த மாதம் 2ஆம் இடத்தில் வக்கரமாக இருக்கும். நவம்பர் 9 முதல் 24ஆம் தேதி வரை இந்த காலகட்டத்துல தந்தையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. அவரால் ஆன ஆதரவு உண்டு. ஆனால் சில கவலைகள் வரும். வக்ர புதனால் சின்ன சின்ன தடைகள் இருக்க செய்யும். கையெழுத்து போடும் ஒப்பந்தங்கள், பேச்சு வார்த்தைகள், பிசினஸ் ஒப்பந்தங்கள் போடுறது இதெல்லாமே கவனம் செலுத்துங்க. ஆனால் நவம்பர் பிற்பகுதியில வக்ர நிவர்த்தி ஆனதும் விஷயங்கள் எல்லாமே நம்ம பக்கம் திரும்ப ஆரம்பிக்கும். ராகு 5ஆம் இடத்துல, கேது 11ஆம் இடத்துல இருப்பது சில மன அழுத்தங்களை உருவாக்கும். குறிப்பா பிள்ளைகள் தொடர்பான கவலை, செலவுகள், அவர்களின் கல்வி தொடர்பான கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே வரும். ஆனா அதே சமயத்துல பிள்ளைகள் முன்னேற்றமும் தருவாங்க. இந்த ராகுவால சில விஷயங்கள்ல ஊர் விட்டு வெளியே போய் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். ஆனா அது உங்க வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்ற பாதையாக தான் இருக்கும். 11வது பாவகத்துல கேது இருப்பதால லாபம் தடைப்பட்டு தான் வரும். கடனுக்கு கொடுத்த பணம் திரும்ப வராம தாமதம் கூட ஆகலாம். ஆனா பணம் வரவே வருது. மாதத்தின் 2ஆம் பாதியில பணம் வசூலாகும்.
செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் சுப செலவுகளும் நிறைய. குடும்ப விழாக்கள், பிள்ளைகளோட கல்வி, வீடு மாற்றம், சொத்து வாங்குவது, வாகனங்களை மாற்றுவது, இது எல்லாமே நடக்குங்க. மாணவர்கள் கல்வி விஷயத்துல சிறப்பாக இருப்பார்கள். கல்லூரி போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் சிறப்பாக எழுதுவீங்க. வெளிநாட்டு கல்விக்கான முயற்சி வெற்றி அடையும். ஆனா உடல் நலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் மன உறுதியை மட்டும் விட்டுறாதீங்க. சுவாதி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு காலம். வாழ்க்கை துணையால் ஆதாயம் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். திருமண வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் பிள்ளைகள் தொடர்பான கவலைகள் சின்ன சின்ன அளவுக்கு வரும். செலவுகள் அதிகமாகும். சித்திரை நட்சத்திரத்துக்கு தொழில முன்னேற்றம், பதவி உயர்வு, பண வரவு, கடன் தளர்வு எல்லாமே கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்துக்கு உடல் நலம் தொடர்பான சின்ன சிக்கல்கள் வரும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கும். தொழில் புதிய ஆர்டர்கள் வந்து புதிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து குவியும். பயணங்கள் சற்று அலைச்சலாக தான் இருக்கும். ஆனா அதுல கூட ஒரு நன்மை வந்து உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுங்க. அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் ஏற்படும். புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமானவரை அளவோடு பேசவும். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருந்து வரும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். குடும்பத்தில் உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் எல்லாமே கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நிம்மதி அடைவீர்கள். அரசாங்க அதிகாரிகளை அணுகும் பொழுது பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. தந்தையின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் அலைச்சலும் அதிகப்படியான செலவுகளும் ஏற்படக்கூடும். இந்த மாதம் முழுக்க ஒரே வாக்கியம் சொல்லலாம். துலாம் ராசிக்கு இது ஒரு புதிய துவக்கம் மாதம். மனம் மாறும், வாழ்க்கை மாறும், உறவுகள் புதிதாக அமையும், யோசனை நேர்மறையாக மாறும். அதே போல கடந்த சில மாதங்கள்ல ஏற்பட்ட மன வருத்தங்கள் எல்லாமே வந்து தீரும். இப்போது பரிகாரம் பற்றி சொல்றேன். இந்த மாதம் முருகப்பெருமான வழிபாடு செய்வது மிகப்பெரிய நன்மையை தரும். திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. போக முடியாதவர்கள் வீட்டில் முருகன் படம் வச்சு தினமும் கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய பஞ்சரத்ன ஸ்தோத்திரம், ஓம் சரவண பவ என ஜபம் செய்யுங்க. இந்த ஜபம் உங்க மனதுல அமைதியை தரும். பழைய வினைவுகள் எல்லாமே வந்து கரையும். எதிரிகள் மௌனமாவார்கள். உடல் நலம் மேம்படும். இந்த மாதம் முழுக்க மன அமைதி, தன்னம்பிக்கை, ஆன்மீக வளர்ச்சி மூன்றையும்